உறுதியோடு இருக்க வேண்டும். தயவு செய்து மக்களை நாங்கள் எல்லாம் கேட்டுக்கொள்வது, இன்னும் டெண்டர் கோரப்பட்டு பணிகள் தொடங்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த இடத்துல வரும்போது உள்ள வணிக வளாகம் 1,70,00,000 தருவாயில் உள்ளது. அதே போல 83 லட்சத்துல இங்க இருக்கின்ற மாமன்ற உறுப்பினருக்கு இந்த 3 பகுதிகளுக்காக ஒரு அலுவலகம் ரூபாய்.
மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாளை முன்னிட்டு பொற்கிழி அணிகிற கணையாழி அணிகிற இந்த இனிய விழாவினுடைய
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற
நெடுஞ்சாலைத்துறையில நான் சட்டப்பேரவையிலே பேசினேன். அப்பொழுது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை அழைத்துக் கொண்டு இந்த திருமுடிவாக்கம் திருநீர்மலை சாலை நெருக்கடியாக இருக்கின்றது, என்ன செய்யலாம் என்று மாண்பு அமைச்சர் அவர்கள் அழைத்துக் கொண்டு நாங்கள்லாம் வந்தோம்.
பம்மல் நம்முடைய மண்டல குழு தலைவர் ஆர்வ சகோதரர் திரு வே கருணாநிதி அவர்கள். அடுத்தபடியாக சிறந்த கழக பணிக்காக பகுதி கழக நிர்வாகிகள் அன்பு நண்பர் துணை செயலாளர் ஸ்ரீதர் ஜெயசீலன், திருமதி செயலாளர்கள் திரு ப அன்பழகன், திரு க மோகன், திரு மூனி தமிழ்குமரன், திரு ப ஆண்டவன், திரு இ பாலாஜி, திரு TM Joseph. அதே போல மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் 1வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி கலைவாணி பிரபு, 3வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வாணிஸ்ரீ ஜெயக்குமார், 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சித்ரா தமிழ்குமரன், 29வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரி ஜெயக்குமார், அதே போல 31வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சித்ரா தேவி முரளிதரன் ஆகியோர் வந்து கணையாழியை நம்முடைய அமைச்சர் பெருமகனார் மற்றும் துணை பொதுச் செயலாளர் அவர்களுடைய திருக்கரங்களிலே பெற்றுக் கொள்ளுமாறு பகுதி கழகத்தின் சார்பிலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வட்டக்கழக நிர்வாகிகள், அதே போல பகுதி கழக பிரதிநிதிகள் அனைவருக்கும் நம்முடைய பகுதி கழக செயலாளர் பொற்கிழி வழங்குகிறார். அனைவரும் தயவு செய்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் வட்டக்கழக நிர்வாகிகள். பாபா வேகமா வா நாசர், வாங்க வாங்க.